ஒரு தாய் பெற்றெடுத்த ஆண் குழந்தை மூன்றே மாதங்கள் ஆகின்றன. அந்த குழந்தையின் சிறுநீர் விடயத்திலே அது எமது உடலிலே ஆடையிலே பட்டுவிட்டால் என்ன செய்வது, எப்படி துப்பரவு செய்ய வேண்டும் என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் சிறுநீர் என்பது அசுத்தமானது என்பதை அடிப்படையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறுநீர் விடயத்தில் பொடுபோக்கு காட்டுவதென்பது மனிதர்கள் சாதாரணமாக கருதக்கூடிய ஒரு விடயம், ஆனால் அது மிகப்பெரிய விடயம் என்று நபி அவர்கள் விவரித்திருக்கின்றார்கள். அதாவது சிறுநீர் என்ற அசுத்தத்திலிருந்து எப்போதும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் குழந்தைகளை பெற்று வளர்ப்பவர்கள் சிறுநீரிலிருந்து ஆடை, உடல், நாம் வசிக்கின்ற இடம் இவற்றை துப்புரவாக வைத்துக் கொள்வதில் மிகப்பெரிய பொடுபோக்கு இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக சிறுநீரிலிருந்து நாமும் நமது ஆடைகள் உட்பட நாம் பயன்படுத்தக்கூடிய இடங்கள் அனைத்தையுமே சிறுநீரிலிருந்து துப்புரவாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சிறுநீர் என்ற விடயத்தில் பிறந்து பாலை மட்டும் அருந்துகின்ற ஆண் குழந்தை, அந்த குழந்தையின் சிறுநீரிலே ஒரு சலுகை, அது ஏனைய சிறுநீர்களை போன்றதல்ல என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். சிறு குழந்தைகள், பால் மட்டும் அருந்தக்கூடிய சிறு குழந்தைகள் ஆண் பிள்ளையாக இருந்தால் வெறுமனே சிறுநீர் பட்ட இடத்திலே சிறிது நீரை ஊற்றி விடுவது, நீரை கொண்டு துடைத்து விடுவது, நீரை தொளித்து விடுவதே போதுமானது. ஏனைய சிறுநீர்களை போன்று பால் மட்டும் அருந்துகின்ற சிறு குழந்தையுடைய சிறுநீர் அசுத்தமானது கிடையாது. அதே நேரத்தில் பால் மட்டும் அருந்துகின்ற குழந்தையாக இருந்தாலும் அது பெண் குழந்தையாக இருந்தால் ஏனைய நேரங்களில் ஏனைய சிறுநீர் படுகின்ற போது எப்படி நாம் அதனை கழுவுவோமோ அதே போன்று கழுவ வேண்டும் என்ற சட்டத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இது பற்றிய ஹதீஸ் பல்வேறு நூல்களிலும் இருக்கின்றன. சுனன் இப்னு மாஜாவிலே ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் நாம் பார்க்கலாம்.
அதே நேரத்தில் ஆண் குழந்தையொன்று நபி அவர்கள் மடியிலே வைத்த நிலையில் மடியிலே சிறுநீர் கழித்த போது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறிது நீரை கொண்டு வரச் செய்து அந்த சிறுநீர் பட்ட இடத்தில், குழந்தை சிறுநீர் கழித்த அந்த இடத்திலே அப்படியே அதன் மேலால் சிறிது தண்ணீரை ஊற்றி விடுகின்றார்கள். சஹீஹ் புகாரிலே ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. எனவே பால் மட்டும் அருந்துகின்ற ஆண் குழந்தை அதன் சிறுநீர் என்பது ஏனைய பொதுவான சிறுநீரிலிருந்து வித்தியாசமானது. இப்படியான குழந்தையின் சிறுநீர் படும் என்றால் வெறுமனே அதன் மீது சிறு தண்ணீரை ஊற்றி விடுவது, தொளித்து விடுவது, இதுவே போதுமானதாகும். இதுதான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இவ்வாறு பால் மட்டும் அருந்துகின்ற ஆண் குழந்தையுடைய விடயத்தில் எமக்கு காட்டித் தந்த வழிமுறையாகும். அதே பெண் குழந்தையாக இருக்கும் என்றால் அது ஏனைய அனைத்து சிறுநீரையும் போன்று அந்த சிறுநீரிலிருந்து மிக கவனமாக எமது உடலையும் ஆடை, நாம் பயன்படுத்துகின்ற இடங்கள், தொழுகை இடம் போன்ற ஒட்டுமொத்த இடங்களையும் சிறுநீரிலிருந்து கழுவி துப்பரவு செய்ய வேண்டும் என்பதே இஸ்லாமிய சட்டமாகும்.